Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram Rama Rama Hare Hare. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். தினம் தினம் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி அஸ்ட்ராலஜிக்கு. இந்த அஸ்ட்ராலஜி வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த விதத்தில் பயன்படுது? எனக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ராகுதசை, சனி புத்தி, சனி அந்தரம். நான் நிறையா பேர்த்த நான் பார்க்குறேன். எல்லாரும் சொல்லும்போது சார் இப்படி இருக்கே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்ப அப்படியே வருத்தப்பட்டு அப்படியே இழுத்து அந்த விஷயத்தை சொல்கிறாங்க. கரெக்ட், நீங்கள் இருக்கிற சுச்சுவேஷன் அப்படி இருந்துட்டு இருக்கு. பட் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அப்படியே அந்த மனநிலையை வச்சுருந்தா என்ன ஆக போகிறது? அதுக்கு பாசிட்டிவாக சில விஷயத்தை நீங்கள் மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கு நான் என்ன பண்ணுறது, நான் வந்து ஜெயிச்சாகணும். இதற்கு இந்த பலாபலன்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருந்து கொண்டிருக்கு. சின்ன சின்ன பரிகாரங்கள் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். சார் இதெல்லாம் நிச்சயமாக லைஃப்பில் நடக்குமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குங்க. இது நீங்கள் எடுத்து செய்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெரிய பலன்கள் கொடுக்கணும். ஆன்மீக தகவல் நிறையா நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், அது உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி பெறும். பட் இது தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நான் சொல்ல, ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு ஒரு ராசி இல்லை இந்த கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அதுவே கடவுளுடைய அனுகிரகத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து இருந்திருக்கு. இன்றைய தினத்தில் நம்ம நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பார்க்க போகிறோம். நம்ம வந்து வெற்றிவேல் யாத்திரை மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆறுபடை முருகனை பார்க்க போகிறோம். இந்த ஆறுபடை முருகனை பார்க்கறது மிகப்பெரிய வரம் இருக்கணும். ஏன்னா முருகப்பெருமானுடைய அந்த வார்த்தையை சொல்லும் பொழுதே நமக்கு ஒரு பெரிய ஒரு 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 மன தைரியங்கள் இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் வருஷத்துக்கு இரண்டு முறை இந்த இந்த யாத்திரை வந்து நான் போடுறேன். இதில் நீங்களும் பங்கு பெறணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கீழே இருக்கக்கூடிய nine seven nine zero double nine one double zero four. அதே மாதிரி காசி பிரயாணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தாராளமாக இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். ஜூன் மாதம். சரி, இன்றைய தினத்தில் நாலு நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் இதோ நாம பார்க்க போகிறோம். இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்தராயணம் விஸ்வாவசுருடன் சித்திரை மாதம் பத்தாம் திருநாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அவிட்டம் காலை ஏழு மணி ஐம்பத்தோரு நிமிடம் பின்பு சதயம். இன்றைய திதி தசமி பிற்பகல் பன்னெண்டு மணி பதினான்கு நிமிடம் பின்பு ஏகாதசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூசம் காலை ஏழு மணி ஐம்பத்தோரு நிமிடம் பின்பு பூச நட்சத்திரம். இன்றைய தினத்தில் கடக ராசிக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை மதியம். யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள், சுப முகூர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசருடைய குரு பூஜைக்குண்டான அற்புதமான நாள். இன்றைய தினத்தில் நம்ம வந்து வாஸ்து பூஜை, இந்த வாஸ்து விஷயங்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாஸ்துக்கு உண்டான சிறப்புகள், இந்த வாஸ்து பூஜை போடுறோம் இல்லையா, வாஸ்து பூஜையினுடைய பலன்கள் என்ன, எப்படி எப்படியெல்லாம் வாஸ்து பூஜைகள் இருக்குது, என்னெல்லாம் வாஸ்து பற்றிய வழிபாட்டு முறைகள் இருக்குங்கிறத ஆன்மீக தகவல் நம்ம பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான பிரத்யேக பலாபலன்கள் இதோ நாம பார்ப்போம். கடகராசிக்கு புனர்பூசம் பூச நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் வந்து இருந்துருக்கு. சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம பிள்ளையாரை வேண்டிக்கிறது, ஆஞ்சநேயரை வேண்டிக்கிறது ரொம்பவுமே நல்லது. சந்திராஷ்டமத்தன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து இறைவனுடைய மந்திரத்தை சொல்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைக்கி நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ராசி பலன் பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களுக்கு ஒரு விஷயத்துல நீங்க ஒரு ஆர்வம் கொண்டு செயல்படுவீங்க. கண்டிப்பா அது வந்து சக்சஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், படிப்பு, அதே மாதிரி நிறைய விஷயத்துல ஏர்ன் பண்றது போன்ற காரியத்தை பத்தி நிறைய சிந்திச்சுட்டு இருப்பீங்க. நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போதும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். ரொம்ப நாளாக இருந்த ஒரு கவலைகள், ஒரு கவலை இருந்துருக்குள்ளே அந்த கவலையெல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள். குலதெய்வ வழிபாடு மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான வழிபாடாக அமையும். வரக்கூடிய ஆண்டு கூட உங்களுக்கு ஒரு அற்புதமான காலமாக ஒரு காலங்கள் இருக்கும். அப்பப்போ மனசுல ஒரு பயம் வந்துட்டு இருக்கும். சார் ஏழரை சனி ஏதாவது பயம் எது வருமே, என்ன பண்றது என்ன பண்றது, கவலைப்பட வேண்டாம். ரொம்ப பிரயாணம் செய்து ஒரு இடத்துல போய் வழிபாடு பண்ணுவாங்க இல்லையா? நான் சொல்றது இங்கேருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர் என் குலதெய்வ கோயில் நான் போய் வழிபாடு பண்ணுறேன். அந்த மாதிரி ஏதேனும் ஒரு தூரமாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்துக்கு போய் சனிக்கிழமை நாளில் அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு மன திருப்தி தரும் அற்புதமான வழிபாடு. ரிஷபராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல யோசித்து செயல்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. லாபங்கள் கூடி வரும். அதே சமயத்தில் ஒரு காரியத்தை எடுத்தீங்கன்னா அது ஜெயிக்காமல் வரமாட்டீங்க. பெரிய நபர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. தொழில் முறைகளில் நல்ல முன்னேற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயத்தை எடுத்து அதை வந்து சக்ஸஸ் பண்ணணுங்கிற எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். சேர் சம்மந்தமாக, ஃபர்னிச்சர் சம்மந்தமாக, அதுமாதிரி கார்பெண்டிங் சம்மந்தமாக, மரம் சம்பந்தமான, அதே போன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டு வாசல் நிலைப்படி இதெல்லாம் கடையெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க இடமாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு கச்சிதமாக அந்த வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்குது. ரிஷபராசி என்பர்கள் குழந்தைகளை ஸ்போர்ட்ஸில் விட்டுன்னு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவன் ஜெயிக்கணும், சாம்பியன்ஷிப் வேணும், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணணும்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. ரிஷபராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு, வெற்றி வழிபாடு. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். நல்ல விஷயங்கள்லாம் சக்ஸஸாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. டக்கு டக்குன்னு ஒவ்வொரு விஷயத்தில் நீங்கள் வந்து ஜெயிச்சு வந்துருவீங்க. திருமண காரியம் குறிப்பிட்டு இன்றைய தினத்தில் பேச்சுவார்த்தைகள் நடத்த நல்ல பலன்கள் கூடி வரும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். நல்லவர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு ஒரு மன திருப்தியை தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். ஒரு ஒரு முக்கியமான நகர்வு நகர்வுகளை நோக்கி உங்களுடைய பிரயாணம் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குற அளவுக்கு இருந்துருக்கும். அப்பாடா இந்த ப்ராஜெக்டை முடிச்சுட்டுனா மன திருப்திடா சாமி அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு விஷயத்தை முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். நிறைய பொறுப்புகள் வந்துருதுன்ற ஒரு பயம் இருக்கும். கிடையாது. ஹைலி பெய்டு ஹைலி டென்ஷன் சொல்லுவாங்க. நிறைய டென்ஷன் இருந்தாலும் பின்னாடி நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மிதுனராசி நண்பர்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனையை வேலையிலையும், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் வீட்லையும் கொடுக்கக்கூடாது. ஒரு பெரிய ப்ராப்ளத்தில் மாட்டிட்டு இருக்கேன், நான் அதுலேருந்து வெளியில் வருவேனா, கண்டிப்பாக வெளியில் வந்துடுவீங்க.
நீங்கள் பயந்த அளவுக்கு எதுவுமே நடக்காது. பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். கடகராசி நேயர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துல ரொம்ப மன குவியல்கள் அப்பப்போ இருந்து கொண்டிருக்கும். நமக்கு மற்றவர்களுடைய பிரச்சனை எதுக்கு, தேவையில்லாத பிரச்சனை இல்லையா இது அப்படிங்கிற யோசனைகள் அப்பப்போ மனசுல குத்தும். அதனால எப்பவுமே மனசை ரொம்ப லேசாக, ரொம்ப ம-, ம-, மனசை ரொம்ப ரிலாக்ஸ்டாக வச்சுக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்னைக்கு பிரயாணத்தை வேண்டாம், ரொம்ப முடியாத காரியத்தை எடுத்து செயல்படுத்த வேண்டாம். சில விஷயங்கள்ல ஃப்ரீயாக விடுங்க. ரொம்ப மன கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம போய் சாதிக்க போகிறது கிடையாது. நிதானமாக யோசிச்சா அற்புதமான தீர்வுகள் வந்து அதுல வரும் அப்படின்னு சொல்லலாம். பெரியவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் எப்பவுமே நமக்கு உதவிகரமா இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷன் பேஸ் பண்ண ஒரு ப்ராப்ளம் இருக்கும்பொழுது நம்ம எப்போ ஹேண்டில் பண்ணோம், அதை நம்ம எத்தனை நாள் ஹேண்டில் பண்ணியிருப்போம், நம்ம பெரிய மாற்றங்கள் நமக்கு நடந்திருக்கும் இல்லையா? அதனால இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்றதுன்னு மட்டும் சிந்திச்சா போதும். இது ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இல்லாதவங்க இல்லாத பிரச்சனையை பத்தி யோசிக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. சின்ன சின்ன சண்டைகள் வந்துச்சுன்னா அது பெருசா எடுத்துக்காதீங்க. சாரி கேட்கறதுலையும் அதே மாதிரி ஓகே இதை ஃப்ரீயாக விட்டுரு அப்படின்னு சொல்றதுலையும் பெருசா அதை கோபித்து கொள்ளாதீங்க. எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் கடகராசி என்பர்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் நேரத்தை நம்மளுடைய நமக்காக செலவு பண்ணுங்க, நல்ல பலன்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு. சிம்ம ராசி நண்பர்களுக்கு ஒரு விஷயத்தை நோக்கி அதுலேயே நின்று சில பேர் பேசுனதே பேசுவாங்க. சாப்பிட்டாச்சா சாப்பிட்டாச்சா என்ன சாப்பிட்ட என்ன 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 சாப்பிட்ட, இப்படி ஒரு நாலு தடவை அந்த சாப்பிட்டாச்சாங்கிற விஷயத்தை கேட்பாங்க. இந்த ரிப்பீட்டட் வேர்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரிப்பீட்டட் வேர்ட்ஸ் உங்ககிட்ட யாராவது பேசினா பிடிக்கவே பிடிக்காது உங்களுக்கு. ஒருவேளை உங்களுக்கு இந்த பழக்கம் புதுசாக வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து விட்டுறது ரொம்பவுமே நல்லது. Because உங்கள் மன ரீதியான ஏதோ அழுத்தங்கள் என்ன பண்ணுன்னா இது அப்படியே உங்கள் கூட பிரயாணம் பண்ண ஆரம்பிக்கும். இது புதுசாக சிம்மராசி என்பர்களுக்கு ஒரு சிம்சம் சிம்டம்ஸாக ஒன்று நீங்கள் பார்ப்பீங்க, இல்லைன்னா மற்றவங்க உங்ககிட்ட சேர்றதை நீங்கள் கவனிக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். இன்னைக்கு இடம் விட்டு இடம் மாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். வித்தியாசமான ஒரு ஒரு யோசனைகள்லாம் மனசுல தோணும். இப்படி பண்ண இப்படி இப்படி பண்ண இப்படி எப்படி நான் சொன்ன மாதிரியே நடந்ததா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில காரியங்களை எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பயமும் ஃபிஃப்டி பர்சன்ட் சக்ஸஸும் இருக்கிற மாதிரி ஒரு தோணல்கள் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. அரிசி சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, அதே மாதிரி கார்மெண்ட் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, மீடியேட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி காய்கறி விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மார்க்கெட்டில் போய் சேல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சிம்மராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்வதி பரமேஸ்வரர் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புதமான வழிபாடு. கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்துல நிறைய மாற்றங்கள் இருந்துட்டு இருக்கு. ஒரு விதமான சிந்தனைகள் மனசுல போட்டு யோசிப்பீங்க. இது ரைட்டாக வரும், இது ராங்காக வரும், இப்படி போனால் இது சரியா இருக்கும், இப்படி போனால் இது தப்பாக இருக்கும், இது போன்ற பல யோசனைகள், சமயோஜித யோசனைகள் உங்களுக்குள்ள தோணிட்டு இருக்கும். சில பேர் உங்களுக்கு ஐடியாஸ் கொடுப்பாங்க.
பேசாமல் நீ இதை இதை ஃபாலோ பண்ண உங்களுக்கு சக்ஸஸ் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க, உங்களுக்கு சக்ஸஸ் வரதுக்குண்டான சூழ்நிலைகள் மாறி வரக்கூடியதாக இருக்கும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். விடாமுயற்சி மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். வீடு, இடம், பொருள், வாகனங்கள் வாங்குறதுக்குண்டான யோகங்கள் உண்டு. சேமிப்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனத்தை பற்றி யோசிக்கிறது, செல்ஃபோனை கொடுத்து புதுசாக செல்ஃபோன் வாங்குறது, சிஸ்டம் வாங்கிக்கிறது, புதுசாக ஒரு டெக்னாலஜியை வாங்குறது, இந்த மாதிரி டெக்னாலஜியை வந்து பயன்படுத்துறது, இது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா பைரவர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். புது விதமான ஒரு ஒரு விஷயத்தை எடுத்து நீங்கள் அப்படியே ஹேண்டில் பண்ணுவீங்க, அது சக்ஸஸாக இருந்துட்டு இருக்கும். பழைய வாகனத்தை கொடுத்து புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. சிறு சிறு விஷயங்கள் கோவித்துக் கொள்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வருவீங்க. மலைக்கோயில் தரிசனம் உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்குது. வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினத்தில் உண்டு. பால் சம்பந்தமான விற்பனை, தண்ணீர் சம்பந்தமான இதில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, இந்த தண்ணி கேனெல்லாம் எடுத்து போடுறவங்களுக்கு, மிகப்பெரிய ஒரு எண்ணெய் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். துளாராசி அன்பர்கள் வெளிநாடு பிரயாணத்தை பற்றி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றி பிரயாணமாக மாறும். குழந்தைகளுடைய வாழ்க்கை, குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றி அப்பப்போ கவலைப்பட்டு இருப்பீங்க. கவலைப்பட வேண்டாம், மிகப்பெரிய மாற்றங்கள் சூழ்நிலைகள் வரும். இன்றைய தினத்தில் கோ வழிபாடு, கோ பூஜை மன திருப்தியை தரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். ரொம்ப நாள் இருந்தால் மனக்கவலைகள் போகும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெற்றி பிரயாணம், லாப பிரயாணமாக மாறும். சிட்ஃபண்ட்ஸ் நடத்திட்டு இருக்கோம், ஃபினான்ஸ் நடத்திட்டு இருக்கோம், பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, நகை கடை வச்சுட்டு இருக்கவங்க, வெள்ளி சம்பந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஒரு தினக்கூலின்னு சொல்லுவாங்களே அந்த வேலைகளுக்கு எடுத்து போயிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் இருக்கும். இத்தனை நாள் பட்ட கஷ்டங்கள் போயிடும், கவலையே படாதீங்க. மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் மாறிடும். படிப்பு, வேலை, தொழில் முன்னேற்றம் பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். எண்ணற்ற சில முயற்சிகள் எடுத்து பண்ணுவீங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மெடிக்கல் ஷாப் வச்சுட்டு இருக்கவங்க, மருத்துவராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். மற்றவர்களுடைய ஃபேமிலி பிரச்சனை நம்ம தலையிடக்கூடாது. மற்றவர்களுடைய விஷயத்தில் நடுவில் நின்று பஞ்சாயத்து பண்ணக்கூடாது. ஃப்ரீயாக விடுங்க, எல்லா காரியம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடுங்க. தனுசு ராசி நண்பர்களுக்கு நல்ல ஒரு முயற்சி எப்பவுமே வீண் போகாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி விடாமுயற்சி எப்பவுமே பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆண்டவன் சோதனை பண்ணுவான், கஷ்டத்தை கொடுப்பான், நல்லதை அப்படி ஒரு நிமிஷத்தை காமிப்பான், திருப்பியும் இப்படி பறிச்சுப்பான். ஐயோ என்னடா அது இப்படி வாழ்க்கை நடந்துட்டு இருக்கேன்னு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. மாறும், நல்ல மாற்றம் வரும், நல்ல முன்னேற்றம் வரும். தடுமாற்றம் இல்லாத ஒரு விஷயத்துல நீங்க ஜெயிச்சு வந்துடுவீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக கூடி வந்துடுவீங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே போன்று ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கவங்க, பலவிதமான சோதனைகள் வந்தாலும் சாதனை படைப்பீங்க. கொஞ்ச நாள் இந்த கஷ்டங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் மாறிடும். நல்ல முயற்சிக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. மனம் தளராத ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் தனுசு ராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு.
மகர ராசி நேயர்களுக்கு சில விஷயங்கள்லாம் நம்ம வெளியில் எடுத்து சொல்ல முடியும், சில விஷயங்கள்லாம் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருப்பீங்க. இடம் வாடகை கூட்டிருக்கோம், குடோன் வச்சுட்டு இருக்கிறவங்க, வேர் ஹவுஸ் வச்சுட்டு இருக்கோம், லாஜிஸ்டிக் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் இருக்குது. ஒருத்தரை பற்றி மற்றவர்கள்ட்ட தயவு செய்து இறக்கியும் பேசாதீங்க, ரொம்ப பிரமாதமாகவும் பேசிடாதீங்க. அவர்கள் சொன்னாங்களா கேட்டுக்கோங்க. லிசனிங் ஸ்கில்லை மட்டும் வளர்த்துனீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். பிறருடைய பெருமைகளை உங்ககிட்ட சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உங்களை அவர்கள் அப்படி பார்க்க பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மனசு வேதனை படணும்னு நினைக்கிறாங்க. இந்த ரெண்டே எண்ணம் தான் இருக்கும். அதனால் மற்றவர்கள்கிட்ட பேசும் பொழுது ரொம்ப ஷட்டிலாக பேசிக்கோங்க, அது நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மகர ராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் ஐயப்ப சுவாமி வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடு. கும்பராசி நேயர்களுக்கு நம்ம நல்லது நினைச்சாலே இப்படி தான் சார், கடைசியில் நமக்கே பின்னாடி துரோகம் பண்ணுவா. இதெல்லாம் பார்த்து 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 பழகிட்டேன் பாருங்க. இந்த காரியத்துக்கு கூட இவ வந்து எனக்கு செயல்படுத்தலைன்னா எப்படி, சின்ன சின்ன விஷயங்கள் கூட எனக்காக ஹெல்ப் பண்ணலைன்னா எப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை பற்றி யோசிப்பேன். குழந்தைகளுடைய சில ஆரோக்கிய விஷயம், சில முக்கியமான விஷயத்தை பற்றி எடுத்து பேசக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. இவங்க ஏன் இப்படி இருக்காங்கங்கிற ஒரு மனநிலை கொஞ்சம் நமக்கு கவலைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நீங்கள் தன்னை போலயே மற்றவர்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மனோபாவம் அப்படி இருக்க மாட்டாங்க. அதனால் அப்பப்போ மன கவலைகள் வந்து கொண்டிருக்கும். கொஞ்ச நேரத்தில் பாஸ், இதெல்லாம் பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை பாஸ் பண்ணி போயிடுவீங்க. கும்பராசி என்பவர்கள் இன்றைய தினத்தில் பணவரவுகள் உண்டு, நல்லது நடக்கும். நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். பதவி பேர்பொருள்கள் அந்தஸ்து எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கோவித்துக் கொள்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. நல்லவர்கள் சந்திப்பு உங்களுக்கு ஒரு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். பிரசித்தி பெற்ற ஆலயத்துக்கு போயிட்டு வரீங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி உட்காந்து பேசக்கூடிய டீலிங் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். பெரிய பிரச்சனையை பேசக்கூடிய விஷயம் அழகாக உங்களை விட்டு நகர்ந்து போகும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நண்பர்களுக்கு லாபத்தோட இந்த காரியங்கள் வந்து நடக்கக்கூடிய நாளாக இருந்துட்டு இருக்கும். வியாபாரத்தில் வெற்றி பெறுவீங்க. மிகப்பெரிய நபர்களுடைய சந்திப்பு ஒரு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். பேர், புகழ், அந்தஸ்து, பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். ஒரு காரியத்தில் இறங்கினீங்கன்னா அந்த காரியம் சக்ஸஸ் ஆகக்கூடியதாக இருக்கும். இதை எப்படியுமே பார்த்து பண்ணணும், இதில் வந்து ஜெயித்து வரணுங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ள தோன்றிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது பலவிதமான யோசனைகள் இருக்கும். கரெக்டு தான். ஏன்னா ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கவங்க, ஒரு காரியத்தில் இறங்குறவங்க அதை வந்து பிளானிங் வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி பிளானிங்கோட ஒரு காரியத்தில் இறங்கினீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக குடி வரத்துக்குண்டான நாளாக இன்றைய தினம் உண்டு. நல்லவர்களை சந்திப்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். டிவி, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தமாக, கம்ப்யூட்டர் சம்மந்தமாக சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அனுகூல்யம். பழைய செல்ஃபோனை கொடுத்து புதுசாக ஒரு வாங்காது, புது காரியத்தை பற்றி யோசிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். மிகப்பெரிய பிரச்சனையை ஹேண்டில் பண்ணி அதை அழகாக தீர்த்து வச்சிருவீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடுங்க.
ஆன்மீக தகவலில் இன்றைக்கி நம்ம வந்து வாஸ்துவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப அற்புதமான விஷயம் வாஸ்து. அதாவது நம்ம வந்து பூமிக்கு வாஸ்துவா வீட்டுக்கு வாஸ்துவானா பூமிக்கும் இருக்குது வீட்டுக்கும் இருக்குது. நம்ம வீடு வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு பூமி வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துலேருந்து ஒரு வாஸ்து நிபுணர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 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 வாக் போகணும். ஏன்னா இது பக்கத்தில் என்ன கோயில் இருக்குது என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வாக் போகணும். வாஸ்து நிபுணர் பின்னாடியே நம்ம போயிட்டு இருப்போம். வாஸ்து நிபுணர்கிட்ட நிறைய கேள்வி கேட்போம். எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் என்னுடைய முறை நான் ஃபாலோ பண்ணுறதுன்னா, அந்த இடத்துக்கு போனேன் அப்படின்னு சொன்னால் அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படி நடந்து இந்த பக்கம் நடந்து அந்த நாலு திசைகளும் எப்படி இருக்குங்கிறத பார்ப்பேன். இது வீடு மட்டும் கிடையாது, வீட்டுக்கு பக்கத்துலேயும் அந்த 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 வீதியிலையும் எப்படி இருக்குன்றத பண்ணுவேன். ஏன்னா இது இன்ட்யூஷன் பேஸ்டானது, பஞ்சபூதங்கள் கூட கலந்து இது வந்து சில பலன்களை நமக்கு தரக்கூடிய விஷயம். அப்போது இங்கே சகுனம் நிமித்தம் எல்லாமே ரொம்ப முக்கியம். ஒரு வாஸ்து நிபுணர் அவர் இடத்துலேருந்து ஆரம்பித்து அந்த இடத்துக்கு வந்து திரும்பி போகிற வரைக்கும் அவருக்கு என்ன காரியம் நடந்தாலும் இதெல்லாம் நிமித்தம் சம்பந்தமாக, அந்த வீட்டு சம்பந்தமாக, வீட்டினுடைய எஜமான் சம்பந்தமாக இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கும்ன்றது எனக்கு என்னுடைய குருமார்கள் சொல்லிக் கொடுத்தது. அப்போது அந்த இடத்துக்கு வரும்பொழுது அந்த நபருக்கு முதல்ல என்ன ப்ராப்ளம் இருக்குது, இது வந்து தீர்வான ப்ராப்ளமாக தீர்வு இல்லாத பிரச்சனையாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம் இந்த நபருக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளத்துக்கு தகுந்தாப்புலேயே அந்த இடம் வந்து அமையும். அந்த நபருக்குண்டான மனநிலைக்கு தகுந்தாப்புல இடம் அமையும். நீங்கள் வந்து நூறு பர்சன்ட் வாஸ்து, நீங்கள் எந்த வாஸ்து நபர்கிட்ட கேளுங்க, ஒரு நபருடைய மனதுக்கு தகுந்தாப்புல தான் வீடு அமையுமான்னு கேட்டு பாருங்க, எஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு நபருக்கு ஒரு விதமான பிரச்சனைகள் ஃபேமிலியில் இருக்குது, அதுக்கு தகுந்தாப்புல தான் வீடு அமையுமான்னு கேட்டு கேட்டு பாருங்க, ஆமாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறத இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. ஏனால் நீங்கள் சொல்லுவீங்களா வாஸ்து இவர் சொன்னால் ஒரு மாதிரி இருக்குது, இவர் சொன்னால் ஒரு மாதிரி இருக்குது, இவர் சொன்னால் ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் நான் இந்த பாயிண்ட்டை சொல்கிறேன், இந்த பாயிண்ட்டை நீங்கள் எந்த வாஸ்து நிபுணர்கிட்ட சொன்னீங்கனாலும் எஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கு தகுந்தாப்புல தான் அவர்களுடைய அமைப்பை கொண்டு அந்த வைப்ஸை கொண்டு தான் அந்த வீடு வந்து இருக்கும். வீட்டுக்கும் நபருக்கும் மனிதனுக்கும் மிகப்பெரிய தொடர்புகள் இருக்குது. இந்த பூமி வந்து அவ்வளோ அற்புதமாக நம்மளுக்கு ஒரு அமைப்பை வந்து கொடுத்துருக்கு, செல்வத்தை வந்து கொடுத்துருக்கு. அது வீடாக நம்ம வந்து மாற்றிக்கொள்கிறோம். சில பேருக்கு பணம் எக்கச்சக்கமாக இருக்கும், வீடு இருக்காது. சில பேருக்கு பெரிய ஒரு இது இருந்துருக்கும், அந்த வீட்டில் நிம்மதி இருந்துட்டு இருக்காது. இந்த வீட்டுக்கு போனால் பெரிய தொல்லைகள் இருக்குது, எஸ்ன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ வீடு உங்களுக்கு ஒரு பெரிய கடாட்சமாக இருக்கணும்னா வாஸ்து கரெக்டாக இருந்துட்டு இருக்கணும். ஒரு கம்பெனி நல்லா இருக்கணும்னா வாஸ்து பர்ஃபெக்டாக இருக்கணும். இதுதான் நான் ரொம்ப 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 பார்க்கறது. அதனால் வாஸ்து முழுக்க இன்ட்யூஷன் பேஸ்டு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வாஸ்து குறைகள் நீக்கிறதுக்கு என்னென்ன முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் சார்? ஃபென்சுயி முறைன்னு சொல்கிறாங்க sir. Is it right? It will gives a positive energy, hundred percent it will give positive energy. But தற்காலிகமாக அது வந்து உங்களுக்கு நிவர்த்தி பெறும். அது வந்து டெம்பரரி சொல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து டெம்பரரி சொல்யூஷனுக்கு நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், மிகப்பெரிய மாற்றங்கள் கொடுத்துருக்கு. Point number one. Point number two என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூஜை முறைகளில் என்ன இருக்குது? வாஸ்து பூஜைன்னு சொல்லுவாங்க, வாஸ்து பதம்னு சொல்லுவாங்க.
நான் சொல்லக்கூடிய விஷயம் கோயில் அர்ச்சகர், சிவாச்சாரியார், அதே மாதிரி வேத பண்டிதர்கள்ட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா எஸ் இவர் சொல்கிறது கரெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. வாஸ்து பதம் போட்டு வாஸ்து சாந்தி ஹோமம் பண்ணுவாங்க. வாஸ்து சாந்தி ஹோமத்தில் சங்கல்பம் எடுத்து பண்ணும்போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும் உங்களுக்கு, நம்பர் ஒன். அதே மாதிரி வாஸ்து பூஜை, வாஸ்து பலின்னு சொல்லுவாங்க. பூசணிக்காய் வச்சு அது இடம் எட்டு இடம் எட்டு இடத்துல வச்சு இது பண்ணுவாங்க. அது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். பூமி பூஜை பண்ணும்போது கூட வாஸ்து நேரம் பார்த்து பண்ணுற வழக்கங்கள் உண்டு. இதுதான் வாஸ்துவுக்கு வழிபாடு பண்ணக்கூடிய முறை. எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது சார், என் வீட்டில் வாஸ்து குறை இருக்குது, நான் என்ன தான் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டால் ஒரு விளக்கேற்றி வைங்க, தேங்காய் பழத்தை உடைச்சி வைங்க, வெத்தலை பாக்கு வச்சுட்டு வாஸ்து புருஷனை நல்லா பிரார்த்தனை பண்ணி வாஸ்து தேவதாய நமக பூமிநாதாய நமக அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முடிச்சுட்டு தீபாராதனை காமிச்சிட்டு அந்த தேங்காய் பழ வெத்தலை பாக்க உங்களுடைய ஈசான்ய மூலையோ இல்லை கன்னி மூலையிலையோ லைட்டாக அந்த மண்ணை எடுத்து அதில் வச்சு அழகாக மூடிடுங்க. அது போதும். பூமிநாதர் வாஸ்து புருஷருக்கு உண்டான நைவேத்தியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பூமியில் பூமி பூஜை போடும்போது நீங்கள் கொடுக்கக்கூடிய நைவேத்தியம் தான் அவருக்கான். அதனால வாஸ்துனால இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நான் சொன்னக்கூடிய வழிபாட்டு முறைகளை கடைபிடித்து பாருங்க. வாஸ்துவை பற்றி நான் ஒரு சின்ன குறிப்புகள் கொடுத்தேன், இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வெற்றிவேல் யாத்திரை, முருகனுக்கு உண்டான ஆறுபடை வீடு யாத்திரை நம்ம போகிறோம். இதில் நீங்கள் கலந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கலந்து கொள்ளலாம். இதில் ரொம்ப முக்கியமான செலிபிரிட்டிஸையும் நீங்கள் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பெறுவீங்க. இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துன்னு இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இந்த காசி யாத்திரை, அதுலேயும் முக்கியமான நபர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. மூணே நாள் தான், காசி, கயா, அலகாபாத். இது ரொம்பவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள்.